இது வந்து நம்ம குளிர்காலத்துலேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு சூடாகுது.
உங்களுக்கு அந்த புகை தெரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக தெரியுங்க.
ஆமாம்.
இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் இதில் தான் இருக்கும். ஒரு 3/4 இன்ச் அவுட்புட் வருங்க.
ஓகே. சரிங்க.
டேங்க் ஏதாவது சுத்தம் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம இந்த யூனியனை கழட்டி விட்டுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே, க்ளீன் பண்ணிக்கலாம்.
Solar water heater வந்து பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து 365 டேஸ் வந்து வித்தவுட் எலக்ட்ரிசிட்டி நார்மலாக வரக்கூடிய சூரிய ஒளியிலேருந்தே வந்து solar water heater சூடு பண்ணி நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாளைக்கு வந்து ஹீட்டு வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணி
ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ வாங்குறாங்க அப்படின்னா ஸோ நம்ம வந்து நம்மளே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துர்லாங்களா?
நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேங்க. அது வந்து
டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஸ்டாலேஷன் நம்ம எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேங்க.
ஒருவேளை சூரிய ஒளியே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா பேக்கப் ஹீட்டர் இருக்குங்க.
ம் ம். ஓ.
ஸோ இது வந்து நம்ம சுவிட்ச் போட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஹீட்டர் சூடாகிறது விட இது சீக்கிரம் சூடாயிடும். எலக்ட்ரிசிட்டியில் தான் ஒர்க் ஆகுங்க.
ம்
சன்லைட்டே இல்லைன்னா solar water heater சூடாகாது இல்லைங்க.
ம் ம்.
ஸோ அதுக்கு வேணும் சோலார்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் இது. ஓகே. நிறைய பேர் வீட்டில் வந்து வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுவோம். சில பேர் வந்து யூஸும் பண்ண மாட்டோம். கேஸில் வந்து தண்ணி காய வச்சுக்குவோம், இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து தண்ணி காய வச்சுக்குவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இது வந்து விகார்டோட ஒரு ப்ராடக்ட். இது என்னன்னா சோலார் வாட்டர் ஹீட்டர்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் இருந்ததுன்னு வைங்களேன், நீங்கள் வந்து கரண்ட் பில்லு செலவு பண்ண தேவையில்லை, கேஸுமே உங்களுக்கு செலவாகாது. அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம கோயம்புத்தூரில் பிரதர் வந்து பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பிரதர்கிட்ட கேட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் நேம் சொல்லிங்க நம்ம ஆடியன்ஸுக்கு.
பேர் லோகேஸ்வரன், ARUN HI TECH எங்கள் Company name.
ஓகே, நம்ம கம்பெனி நேம் சொல்லிடலாங்களா? ஓகே. இப்போ சோலார் வாட்டர் ஹீட்டருங்கும் போது நிறைய பேருக்கு தெரியலாங்க, நிறைய பேருக்கு தெரியாமே இருக்கலாம். ஸோ இதை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ சொல்லிடுறீங்களா?
ஹாட் வாட்டரோடைய தேவை வந்து பார்த்தோம்னா ரொம்பவுமே வந்து நான் சமீப காலத்தில் அதிகரிச்சுட்டு போயிட்டுருக்கு. இப்போ நம்ம லக்ஸரியான லைஃபு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டரோடைய இது வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்குறாங்க.
ம்
ஸோ அப்போ அந்த ஹாட் வாட்டருக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இது வந்து எலக்ட்ரிசிட்டியோ இல்லை வந்து ஒரு பாய்லரோ இல்லை வந்து பார்த்தோம்னா நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் இந்த மாதிரியோ ஸோ இது யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே எலக்ட்ரிசிட்டியோட சார்ஜ் அதிகம்.
ம்.
பட் அதுக்குன்னு தனியாக ஒரு டைம் நம்ம மெனக்கிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.
கண்டிப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஹாட் வாட்டருக்குன்னு ஒரு இருக்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் வந்து solar water heater. Solar water heater வந்து பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து 365 டேஸ் வந்து வித்தவுட் எலக்ட்ரிசிட்டி நார்மலாக வரக்கூடிய சூரிய ஒளியிலேருந்தே வந்து solar water heater சூடு பண்ணி நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாளைக்கு வந்து ஹீட்டு வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணி 3 நாளைக்கு வித்ஸ்டாண்ட் பண்ணி ஸோ அப்படி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் solar water heater.
3 நாளுங்களா? ஓ, ஓகே.
இன்றைக்கி கர்நாடகா ஸ்டேட்லலாம் வந்து கம்பல்சரி வீடு கட்டுறாங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்க கவர்மெண்ட்டும் மானியம் கொடுக்குது.
ஆ.
சோலார் வாட்டர் ஹீட்டருங்கிறது கம்பல்சரி.
ம்
அப்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பரவலாகிட்டு இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக போயிட்டே தான் இருக்குது.
ம். ஏன்னா இப்போ கரண்ட் பில்லுன்னு வந்து பயப்படுறதுக்கே ஏசிக்கு பயப்படுவோம், ஒன்று வாட்டர் ஹீட்ரு, இது ரெண்டும் தான் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கரண்ட்டை வந்து அதிகமாக இழுக்கிறதே. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்டாக வந்து இந்த விகார்டோட இந்த solar water heater வச்சுருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ வாங்குறாங்க அப்படின்னா ஸோ நம்ம வந்து நம்மளே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துர்லாங்களா?
நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேங்க. அது வந்து
டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஸ்டாலேஷன் நம்ம எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேங்க. அதில் வர்ற கிட்டு வந்து மொத்தமாக இதெல்லாமே சேர்ந்து வந்துருங்களா?
ஆமாங்க. இப்போ இந்த சோலார் வாட்டர் ஹீட்டரை பொறுத்தளவுக்கு இதில் மெயினாக வந்து பார்த்தோம்னா solar water heater டேங்க் இந்த பாக்ஸில் இருக்கு இல்லைங்க, டேங்க் வரும்.
ஆமாங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூப் சன்லைட் அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு வந்து தண்ணி சூடு பண்ணுறதுக்கு வந்து எவாக்குவேட்டட் டியூப் கலெக்டர்ஸ்னு சொல்லுவாங்க.
ம். சரிங்க.
இது வரும். அதுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டையும் வந்து நிற்க வைக்கிறதுக்கு வந்து ஸ்டாண்டு தேவைப்படும்.
ம் ம் ம்.
ஒருவேளை சூரிய ஒளியே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா பேக்கப் ஹீட்டர் இருக்குங்க.
ஓ,
ஸோ இது வந்து நம்ம சுவிட்ச் போட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஹீட்டர் சூடாகிறத விட இது சீக்கிரம் சூடாயிடும்.
ஓகே. அது என்ன மாதிரி ஒர்க் ஆகுங்க அந்த பேக்கப் ஹீட்?
ஒரு 2 கிலோ வாட்டர் ஹீட்டர். இப்போ என்னன்னா எலக்ட்ரிசிட்டியில் தான் ஒர்க் ஆகுங்க. அது சன்லைட்டே இல்லைன்னா solar water heater சூடாகாது இல்லைங்க.
ம் ம் ம்.
ஸோ அதுக்கு வேண்டி
எலக்ட்ரிசிட்டிலேயும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ரெண்டு மெத்தட், சோலார்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஓகே, மோஸ்ட்லி சோலார்லேயும் யூஸ்.
சோலார்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. மோஸ்ட்லி ஒரு வருஷத்துக்கு ஒரு 10 நாள் யூஸ் பண்ண வேண்டியது இருக்குங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இல்லை வீட்டில் யாராச்சும் வந்து புறம்பரக்காரங்க வந்தாங்கன்னா யூஸ் பண்ண வேண்டியது இருக்குங்க, அவ்வளோதாங்க.
ஓகே ஓகேங்க. இது வந்து ஒரே வேரியண்ட் தான் இருக்குங்களா? எத்தனை வேரியண்ட் இருக்குங்க?
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேரியன்ட் இருக்குது.
ஓ,
சோலார் வாட்டர் ஹீட்டரில் முதல்ல வந்து பார்த்தோம்னா ரெண்டு வெரைட்டியை பிரிக்கலாம், ப்ரெஷரைஸ்டு, நான் ப்ரெஷரைஸ்டு. ப்ரெஷரைஸ்டு அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டீங்கன்னா ப்ரெஷர் பம்ப் எல்லாம் போட்டு வந்து பார்த்தோம்னா மாடர்ன் சவர் ஜக்கூசி இதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணுறவங்க வந்து ப்ரெஷர் பம்ப் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
போட்டு. ம்
அவங்களுக்கு தனியாக மாடல் இருக்குது, ப்ரெஷரைஸ்டு solar water heater. அந்த ப்ரெஷரைஸ்டில் ரெண்டு மாடல் இருக்குது, evacuated tube type, flat plate panel type.
ம். ஓ ஓகே.
ப்ரெஷரைஸில் ரெண்டு மாடல். ஸோ அப்போ அதில் 100, 150, 200, 500, ஸோ 1000 இந்த மாதிரி வந்து இருக்குது. அதே மாதிரி எவாக்குவேட்டட் டியூப்பில் 100, 150, ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதே நான் ப்ரெஷரைஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எஸ்எஸ் போட்டு நல்ல தண்ணி யூஸ் பண்ணுறாங்க, எங்களுக்கு எஸ்எஸ் தான் வேணும், ஃபுட் கிரேட் எஸ்எஸ் தான் வேணும், SS 304L தான் வேணும் அப்படின்னு சொல்கிற கஸ்டமர்ஸும் இருக்காங்க.
ம்
இன்றைக்கி வந்து உப்பு தண்ணி நல்ல தண்ணிக்கெல்லாம் வந்து கடல் தண்ணி கூட வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு solar water heater இருக்குது. இன்னர் டேங்க் வந்து கிளாஸ் லைன் டேங்க்ல கோட்டிங் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து பார்த்தோம்னா டைட்டானியம் இன்ஃபியூஸ்டு கிளாஸ் லைன் கோட்டிங்கில் வருது. ஸோ அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 100, 150ன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றிலையும் வந்து 500, 1000 நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ டொமஸ்டிக்கும் போது நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. சில பேர் இப்போ கமர்ஷியல் பிளேஸுக்கு இல்லைன்னா ஒரு ஹாஸ்டலு, ஹோட்டல்ஸு இந்த மாதிரி இருக்கவங்க
அவங்களாம் ஒரு மினிமம் வந்து 500 லிட்டர் சோலார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீஸ் போட்டாங்கனாலே ஆமாங்க.
அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஒரு 400 பேர் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பீஸ் சோலார் போட்டாங்கன்னா போதும்.
ம். ஓகே. மெயின்டெனன்ஸ் எல்லாம் என்ன மாதிரிங்க இதில்?
நோ மெயின்டெனன்ஸுங்க.
மெயின்டெனன்ஸே இல்லை.
சோலார் வாட்டர் ஹீட்டருக்கு நோ மெயின்டெனன்ஸுங்க.
சரிங்க.
அதாவது வந்து பார்த்துட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற டேபிள் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், டேபிள், சேரு, வீடு, செவரு இதெல்லாம் எப்படி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தீபாவளிக்கு விளையடிக்கிற மாதிரி வந்து ஏதாவது வந்து விட்டு வந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணால் போதும்.
ம்.
பெருசாக ஒன்றும் இதில் இல்லைங்க, மெயின்டெனன்ஸ் இல்லை.
ஓகே ஓகே. சேஃப்டி வைஸ் எல்லாமே ஓகே.
சேஃப்டி வைஸ் இது எல்லாமே பக்கா இதுங்க.
Okay, super. இப்போ என்னென்னா நாங்கள் வந்து ப்ராடக்ட் பற்றி சொல்லிக்கிறோம். இங்கே லைவாக வந்து ஒரு இடத்துல வந்து இவங்க இன்ஸ்டால் பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்துலயே போயிட்டு அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டுறோம். இப்போ என்னென்னா கோயம்புத்தூரில் தான் வந்து இவங்க இந்த ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கடைசி சொல்லிடுறோம். நம்ம அந்த இடத்துல போய் என்னென்ன மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
கண்டிப்பாங்க பார்க்கலாங்க.
ஓகே. ஸோ இப்போ வந்து டைரெக்டாகவே நம்ம வந்து வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டால் பண்ண ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இது என்ன மாதிரி பண்ணியிருக்குன்னு சொல்லிடலாங்களா?
solar water heater பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து சவுத்து பார்த்து தான் வைக்கணுங்கண்ணா, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு.
சவுத் பார்த்து தான் வைக்கணும். ம் ம்.
ஏன்னா வந்து மோஸ்ட்லி வந்து அதிகமாக சன்லைட் அப்போ வந்து அப்சர்வ் ஆகும், சரிங்களா?
ஓகே
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் இருக்கணும். Solar water heater வைக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஸ்பேஸ் இருக்கணும்.
ஓகே
குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 6, 8க்கு 8 இந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச ஸ்பேஸ் இருக்கணும்.
ஓகே.
ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த solar water heater என்ன பண்ண முடியுங்க, வைக்க முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சன்லைட் வந்து படுற மாதிரி ஒரு இடமா இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு தான் வந்து இந்த solar water heater செட் ஆகும்.
நிழல் இப்போ சப்போஸ் வந்து இந்த மாதிரி கட்டடம் இருந்தாலும் நிழல் வராத மாதிரி இடமா இருக்கும்.
இல்லை இல்லை, அந்த சின்ன சின்ன கட்டடம் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
என்னங்க ஒரு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி 4 அப்பார்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ம் ம்.
ஒரு பெரிய மரம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்.
Okay okay.
ஸோ அப்போ வந்து இதோட எஃபிஷியன்சி என்னங்க பாதிக்கப்படும். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா இது சோலார் வாட்டரில் இருக்கக்கூடிய நம்ம போடுறதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய விஷயம் இது. இது வந்து 150 லிட்டர் ஸ்டோரேஜ் டேங்க்.
ஓ! இவங்க வந்து 150 லிட்டர் போட்டிருக்காங்க.
ஆமாம், 150 லிட்டர் போட்டிருக்காங்க.
சரிங்க. என்ன மெட்டீரியலுங்க இது? GI okay.
Powder coated GI. உள்ளே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் லைன் கோட்டிங் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த டேங்கே வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து நல்ல வெயிட் இருக்குங்க. நம்ம வந்து சிம்பிளாக வந்து ஒரு ஆளில் ஹேண்டில் பண்ணி தூக்க முடியாது, நல்ல வெயிட் இருக்கும்.
ம்.
சோலார் வாட்டருக்கு டேங்க்கு கூட வந்து நம்ம டியூப் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தோம்னா இந்த டியூப் நீங்கள் தொட்டு பார்க்கும்போது வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும்.
ஓகே.
ஸோ சில்லுன்னு இருக்கும்.
ஆ, சில்லுன்னு இருக்குது.
பட் ஆனால் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் வாட்டர் இருக்கும்.
ஆ. ஓ!
சரிங்களா?
ம், ம்.
இப்போ இந்த இது வந்து பார்த்தோம்னா ப்ளூ கலரில் இருக்கு இல்லைங்க, அலுமினியம் நைட்ரேட்டு வந்து இது.
ஆமாங்க.
ஸோ இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ இருக்கு இல்லைங்க, சன்லைட் வந்து பார்த்தோம்னா டார்க் கலர்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சு ஒயிட் எல்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
அப்சார்ப் ஆகும். ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து சன்லைட்டை எவ்வளோ மேக்ஸிமம் அப்சர்வ் பண்ண முடியுமோ அப்சர்வ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஸோ இப்போ அப்சர்வ் பண்ணி ஹீட்டை வந்து பார்த்தோம்னா உள்ளே இருக்கக்கூடிய வாட்டருக்கு வந்து பார்த்தோம்னா டைரெக்டாகவே வந்து இது பண்ணும். இப்போ உள்ள இருக்கிற வாட்டர் ஹீட் பண்ணும்.
ம்.
ஸோ அப்போ இந்த டியூப்ல இருக்கிற வாட்டர் ஹீட் ஆக ஹீட் ஆக இந்த டேங்க்ல இருக்கிற வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வாட்டர் கீழே வந்துட்டு மேலே போயிட்டே இருக்கும்.
சரிங்க.
ஸோ அதை நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. ஹாட் வாட்டர் எப்பவுமே வந்து பார்த்தோம்னா டென்சிட்டி கம்மியாக இருக்கும். இந்த வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டென்சிட்டி வந்து கோல்டு வாட்டர் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பேல இது வந்து கோல்டு வாட்டர் கீழே வந்துடும், ஹாட் வாட்டர் வந்து மேலே வந்துடும்.
ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா
முக்கியமா இது வந்து மோஸ்ட்லி அந்த ஹில் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஏன்னா அவங்க கரண்டும் இருக்காது.
ஊட்டியில் வந்து நீங்கள் ஊட்டி கொடைக்கானலில் வந்து இல்லாத இடத்தையும் பார்க்க முடியாதுங்க.
ரொம்ப சில்லுன்னு இருக்கும்.
ஹில் ஸ்டேஷனில் வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் எதுக்கிட்ட இங்கே வெயில் அடிக்குது சோலார் வாட்டர் ஹீட்டர் போட்டிருப்போம்னு பார்த்துருப்போம்.
அதான், அதான். ம்.
பட் ஆனால் ஊட்டி கொடைக்கானலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையுமே சோலார் வாட்டர் ஹீட்டர் போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா மேலே தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் இதில் தான் இருக்கும். ஒரு 3/4 இன்ச் அவுட்புட் வருங்க.
ஓகே. சரிங்க.
இன்லெட் வந்து கீழே கொடுத்துருக்கோம்.
ஓ! இதுதான் இன்லெட்டுங்களா?
இன்கேஸ் ஆமாம் இன்கேஸ் ஏதாவது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து உள்ள டேங்க் ஏதாவது சுத்தம் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம இந்த யூனியனை கழட்டி விட்டுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே. கிளீன் பண்ணிக்கலாம்.
இதுதான் வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர்.
அதாவது இந்த இன்லெட் வந்து டைரக்ட்டா வந்து ஓவர் அந்த டேங்க்ல சின்டெக்ஸ் டேங்க் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதுலேருந்து குடுத்தாச்சுங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம்
ஓகேங்க. இது ஏதாவது அது மேல இது கீழ அந்த மாரி ஏதாவது இருக்குங்களா?
ஆமாங்க. இது இந்த டேங்கோடைய ஹைட்டு.
ஆமாங்க.
ஸோ இப்போ இதில் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. லோ ஹைட்டு மாடல்லாம் கூட இருக்குது. எந்த ஹைட்டு மாடலாக இருந்தாலும் கூட சின்டெக்ஸோடைய பாட்டம் வாட்டர் டேங்கோடைய பாட்டம்ஸுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கணும் சர்ஃபேஸ்.
ம், ம்.
ஸோ ஈக்குவல் இல்லை இதை விட அதிகமாக இருக்கணுங்க அது.
அதான், அதாங்க.
சரிங்களா? அப்போ தான் வந்து என்ன ஆகுங்க, தண்ணி வாட்டர் ஃப்ளோ இதில் இருக்கும்.
ம். ஈஸியா இருக்கும்.
இப்போ மணி வந்து ஒரு 3 மணி இருக்குங்களா, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடில் இருக்கும், ஹீட்டில் இருக்கும்.
ஆமாங்க. ஹீட்ல இருக்கும்.
இதே ஒரு வேளை சன்லைட் வரலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த மாதிரி பேக்கப் ஹீட்டர் நம்ம வந்து இதில் ஆல்ரெடி ஃபிட் பண்ணியிருப்போம்.
ம். ஓகே. இது ஆல்ரெடி இப்ப இதில ஃபிட் ஆயிருக்குங்களா?
ஆமாம், உள்ளே ஃபிட் ஆகிருக்கு.
சரிங்க.
இதுதான் வந்து பேக்கப் ஹீட்டருங்க. இது வந்து சாக்ரிஃபிஷியல் ஆனோடுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது எலக்ட்ரிக் பேக்கப் ஹீட்டர். புயல் இந்த மாதிரி சூரிய ஒளி இல்லாத டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கப் ஹீட்டர் மூலிமா வந்து நம்ம சோலார் வாட்டர் ஹீட்டரை வந்து ஹீட் பண்ணிக்கலாம்.
இப்ப மழை டைமு, குளிர் காலத்துல எல்லாம் இருக்காது.
ஆமாம், மழை டைம் இந்த மாதிரி மழை காலம் இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த சோலார் வாட்டர் ஹீட்டரில் வந்து பார்த்தோம்னா கொஞ்சமாக வெயில் அடித்தாலும் தண்ணி வார்மாக இருக்கும்.
ம். ம், ம்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் வெயில் அடித்தாலும் கூட வந்து தண்ணியோட இது வந்து பார்த்தோம்னா டெம்பரேச்சர் ரைஸ் ஆகி வச்சிருக்கும்.
சரிங்க. ம்.
ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தோம்னா இந்த பேக்கப் ஹீட்டர் போடும்போது ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு 100 லிட்டர் டேங்கே வந்து சூடாகக்கூடிய இது இருக்குது.
சரிங்க.
என்னங்க டோட்டலாக வந்து ஒரு 4 to 5 days வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் இல்லை அப்படிங்கும்போது தான் வந்து பார்த்தோம்னா இது வந்து ஒரு ரொம்ப டைம் எடுக்கும். கோல்டு வாட்டர், அதிகமான கோல்டு வாட்டர் உள்ள இன்லெட்லேருந்து வரும்போது மட்டும்தான் டைம் எடுத்துக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற வாட்டர் வார்ம் வாட்டர் நம்ம சூடு பண்ணுறதுங்கிறது இந்த பேக்கப் ஹீட்டர் மூலிமா ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். வந்து பார்த்தோம்னா இது ஒரு மாடலுக்கான பேக்கப் ஹீட்டர்.
ஓகே.
இந்த சாக்ரிஃபிஷியல் ஆனோடு பற்றி நான் சொல்லி ஆகணும். நம்ம தண்ணியில் வந்து அன்வான்ட் கண்டென்ட் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
இந்த சாக்ரிஃபிஷியல் ஆனோடு என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அப்சர்வ் பண்ணி இது அரிச்சு இது வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கும். இதை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வந்து டேங்கோட லைஃப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கும்.
Okay okay.
இருக்கிற சோலார் வாட்டர் ஹீட்டரில் சாக்ரிஃபிஷியல் ஆனோடு வரக்கூடிய solar water heater V-Guard solar water heater மட்டும்தான்.
ஓ! சரி, சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் தாங்க.
ம். ம், ம்.
ஸோ சேம் இதே மாதிரி தான்.
சரிங்க.
ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயும் வந்து செட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 75 டிகிரி வரைக்கும் வந்து நம்ம டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம்.
ஓ!
ஸோ அதுக்கு மேலே வந்து ஹீட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 65 டிகிரி வரைக்கும் வந்து நம்ம செட் பண்ணுறோம்னா செட் பண்ணிக்கலாம்.
ஆகக்கூடாது அப்படிங்கிற மாரி. சரிங்க.
55 டிகிரி வரைக்கும் நம்ம செட் பண்ணுறோம்னா செட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தோம்னா எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டரோட இது ரெண்டு மாடல் இருக்குது.
2 இது இருக்குங்களா இதுலயே? சரி, ஓகே.
ஒவ்வொரு இந்த மாடலுக்கு வந்து இந்த டைப் வரும், இன்னொரு மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரும்.
ம்.
ஸோ இதுலேயும் சாக்ரிஃபிஷியல் ஆனோடு இதெல்லாம் வந்துடும்.
வந்துரும். ஓகே.
Solar water heater நம்ம வந்து தனியாக கழட்டி இன்னொரு பொசிஷனுக்கு மாற்றி வைக்கிறதுனாலும் கூட வந்து இந்த மாதிரி யூனியன் போட்டு வச்சிட்டோம்னா என்னங்க ஈஸியாக நம்ம வந்து கழட்டிக்கலாம்.
சரிங்க. ஓகே.
ஸோ ஆமாம், இப்போ ஆமாம் மாற்றி வச்சுக்கலாம்.
இத கழட்டி நம்ம வேற இடத்துக்கு மாத்தி வச்சுக்கலாங்களா?
நம்ம இப்போ தண்ணி ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் கழட்டணும்.
ம், ம்.
இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வைக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஓ! சூடா வருது.
தெரியுதுங்களா?
ஆப்பா!
ஸோ இது வந்து நம்ம குளிர்காலத்துலேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு சூடாகுது.
உங்களுக்கு அந்த புகை தெரியும்னு நெனைக்கிறேன்.
கண்டிப்பாக தெரியுங்க.
ஆமா. அப்படியே வரும் பாருங்க.
புகை போகுதுங்களா?
ஆமா. கால்ல வேற அப்படியே சுடுது உங்களுக்கு. இது வந்து சுடு தண்ணி தான் உங்களுக்கு அப்படியே வருது.
ஆமாம், ஆமாம்.
பயங்கர ஹீட்டா இருக்குது.
சோலார் வாட்டர் ஹீட்டர் சூடு பண்ணுமா நிறைய பேர் வந்து இப்போ முதல் கேள்வி அந்த அளவுக்கு தண்ணி சூடாக வருமான்னு தான் கேட்பாங்க.
சூடா வருமான்னு தான் கேட்குறாங்க. ஆ.
பட் ஆனால் வந்து நீங்கள் கை யாராச்சும் கை வச்சுக்க சொன்னா தான் தெரியும்.
புகை வருது பாருங்க அப்படியே. ஸோ இந்த ப்ராடக்ட் பற்றி எல்லாமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஸோ இப்போ வந்து எந்த ஊர்ல இருந்தாலும் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்டை சென்ட் பண்ணிடலாங்களா?
பண்ணி கொடுக்கலாங்கண்ணா, தாராளமாக பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
நம்மளால் இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கலாங்கண்ணா, ஒன்றும் இதில்.
இன்ஸ்டலேஷன் கேட்டாங்கன்னா என்ன மாதிரி பண்ணலாங்க? ஓகேங்க.
ஆக்சுவலாக சோலார் வாட்டர் ஹீட்டர் நம்ம கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
ப்ளம்பிங் மட்டும் இந்த பைப்பு கனெக்ஷன் மட்டும் வந்து கஸ்டமர் பண்ணிக்கணும்னு சொல்லுவோம்.
அவங்க வந்து ஆள் வச்சு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. ஸோ இப்போ ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் என்ன மாதிரி ரேஞ்சிலேருந்து கிடைக்கும்?
நான் 22,500லேருந்து 100 லிட்டர் ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், 22,500லேருந்து.
22,500லேருந்து. நார்மலாகவே ஒன்று வாங்கினோம்னா வெளியே போய் ஒரு பிராண்ட் வாங்குறோம்னாவே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 12,000 வந்துடுது.
ஆமாங்கண்ணா. இப்போ electric water heater நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கணும் அப்படின்னா வந்து ஒரு ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் வாங்கணும் ஒரு 8,000 9,000 கம்மியாக வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் அது 1 இயர் தான் வாரண்டி கொடுக்குறாங்க.
ஆ. ம். அதுவும் ஒரு 10 லிட்டரோ 15 லிட்டரோ அந்த.
10 வருஷம் வாரண்டி இருக்குங்க.
ம். ஓகே. 10 வருஷம் வாரண்டி வரும்.
நீங்கள் ஆமாம், இதில் இருக்கிற எலக்ட்ரிக் எலிமெண்ட்டுக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் ஹீட்டருக்கும் கூட 1 இயர் தான் வாரண்டிங்க.
ம், ம்.
ஸோ அந்த ஹீட்டிங் எலிமெண்ட்டுக்கு வந்து 1 இயருக்கு மேலே நம்ம வாரண்டி கொடுக்க முடியாது.
ம், ம்.
சோலார் வாட்டர் ஹீட்டர் பொறுத்தளவுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க.
ஓ!
உங்களுக்கு வந்து 10 வாரண்டியே 10 வருஷம் வருது அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இது டபுள் the time இருக்கும்.
life வந்து ஒரு 20 வருஷமாச்சும் மினிமம் வரும்.
நீங்கள் நல்லா ஹெவியாக யூஸ் பண்ணும்போது லைஃப் நல்லாயிருக்கும்.
ஓகே. ஓகே. ஸோ ஏன்னா இப்போ வெளியே போய் ஒரு 10 லிட்டர் 5 லிட்டர் வாட்டர் ஹீசரே நம்ம வந்து எவ்வளோ வருதுங்க நமக்கு? 8000 10,000 மினிமம்.
8000 9000 குறைஞ்சபட்சம் நீங்கள் விலை எடுத்து பார்த்தீங்கன்னா 8000 9000 ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் போனீங்கன்னா.
ம்.
இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் போனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3000 4000க்கு இருக்குது.
அது வந்து குளிக்கிற அளவுக்கெல்லாம் அது பத்தாது.
ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்னு போனால் வந்து இதாக இருக்கும். பட் இது இபி பில் கிடையாது.
ம்.
நம்ம இதுக்குன்னு ஹாட் வாட்டருக்குன்னு வந்து எந்த ஒரு மெனக்கெட்டும் இல்லாமல் பைப்பு திறந்தால் வந்து தண்ணி வரக்கூடிய ஒரே ஒரு product solar water heater.
Okay, super.
நம்ம இது வந்து சும்மா ஒரு மார்க்கெட்டிங்க்கு வேண்டியோ இல்லை வந்து இதுக்கு வேண்டியோ நம்ம இதை வந்து சொல்லலை. ஒரு solar water heater நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு நல்ல சர்வீஸ் ப்ரொவைடர் கிட்டவோ நீங்கள் எப்படி வேணால் வாங்கலாம். ஸோ பட் வந்து solar water heater நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுடைய இபி பில் கம்மியாகும், என்வரான்மெண்டலுக்கும் நல்லது. நார்மலாக வந்து ஒரு சோலார் பேனல் நீங்கள் போட்டிங்கனாலும் கூட 4 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் 1 கிலோ வாட்டில் ப்ரொடியூஸ் ஆகும்.
ம் ம்.
ஸோ அப்போ வந்து 1 கிலோ வாட்டில் ப்ரொடியூஸ் ஆகிற மின்சாரம் 4 கிலோ வாட்.
ம்.
100 லிட்டர் தண்ணி சூடு பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 யூனிட் மின்சாரம் தேவைப்படும். அதுவே வந்து இந்த solar water heater 100 litre solar water heater ஒரு லைஃப் லாங் ஒரு இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்.
ம் ம். 4 கிலோவாட்னா நான் 2.5 லட்சம் வந்துடும்.
4 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சும்மா டெய்லி ஜென்ரேட் நம்ம வேஸ்ட் பண்ணுறது வந்து நம்மளுக்கு யூட்டிலைஸ் பண்ணி கொடுக்குது.
ம். பண்ணிக்க முடியும். எங்கே வந்தால் நேரில் வந்தால் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள்.
நீங்கள் நேரில் வந்தாலும் பார்க்கலாம். நம்ம சத்தி ரோடு, கோயம்புத்தூர் சத்தி ரோடு கரியாம்பாளையம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் கணேஸ்வரம்லாம் தாண்டி மெயின் ரோட்லேயே இருக்குது. நீங்கள் வந்தாங்கன்னா solar water heater வந்து பார்த்துட்டும் வாங்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஃபோன் மூலியமாக காண்டாக்ட் பண்ணுறதுனாலும் காண்டாக்ட் பண்ணலாம் நம்ம ஆஃபீஸ்க்கு.
ஓகே. ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எக்ஸாக்ட் லொக்கேஷன் அண்ட் உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்குங்க. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க. Okay, thank you.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாங்க. Thank you.